பார்த்தீங்கன்னா சேனலுக்காக மைக் வாங்கியிருக்கோம். அன்பாக்சிங் பண்ணி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி கேட்கணும். நான் பேசுகிற வாய்ஸ் கேட்குதா? இப்போ மைக்கு ஃபோனில் இருக்கிற ஸ்பீக்கரில் கேட்டுட்ருக்கீங்க. மைக் கனெக்ட் பண்ணுற ஆன் பண்ணி மைக் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி கேட்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். ஒரு மைக்கு, ஒரு டைப் சி கனெக்டரு, ப்ளஸ் ஒரு ஐஃபோன் கனெக்டர். அவ்வளோதான்.
பார்த்தீங்கன்னா இப்போ மைக் மைக்கில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். நார்மலாக இதுக்கு முன்னாடி பேசுறது வந்து நார்மல் ஆடியோ. இப்போ கேளுங்க எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்க. நான் பேக் அப்படியே போயிட்டே இருக்கேன். ஆடியோ எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்க. ரோடு ரோடுக்கு வந்தாச்சு. ரோட்டோட நாய்ஸ் எவ்வளோ இருக்கு, காரு கீரு எல்லாமே போகுது. அவ்வளோ மைக்கோட கிளாரிட்டி நாய்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஃபுல் மெயின் ரோட்ல தான் இருக்கும். அப்படியே பேக்ல போறேன். போக போக நாய்ஸோட இது ஏதோ டிஃப்ரெண்ட் தெரியுதா இல்லை ஓகே கொடுக்குற பட்ஜெட்டுக்கு இது ஓகேவான்னு பார்த்து சொல்லுங்க. ரோடு கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கனால என்னால் போக முடியல. ஒரு ரெண்டு செகண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்லேயே போவோம். புது புது மைக், பட்ஜெட் மைக்கு. இப்போ யாராவது புதுசாக யூடியூப் ஆரம்பிக்கிறீங்க, லோ ரேஞ்சில் வந்து மைக் வாங்கணும் அப்படின்னா இந்த மைக் வாங்கலாம். கேக்குதா? கிட்டத்தட்ட நம்ம ஒரு இரநூறு மீட்டர் பக்கம் இருக்கோம். ஒரு இரநூறு அடி தாண்டி இருக்கோம். கிளாரிட்டி எப்படி இருக்கு, உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் தெரியுதா செக் பண்ணி பாருங்க. நான் தெரியும்னா முதல்ல வீடியோல நான் தெரிஞ்சாதான் உங்களுக்கு கிளியர் தெரியும். நான் பேக்ல போறேன். கிட்டத்தட்ட இதுக்கு மேல ரோடு இல்லை. நான் பேசுறது கிளாரிட்டியா இருக்குன்னு செக் பண்ணி சொல்லுங்க. உங்களுக்கு பை லிங்க் தரேன். உங்களுக்கு வாங்குற லோ ரேஞ்சில் வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா இந்த மைக்கை நீங்க வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா. கிளாரிட்டி எப்படி இருக்கு, நாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இப்போ நான் அப்படியே பக்கத்துல வரேன். பக்கத்துல பக்கத்துல வர வர வீடியோவோட பக்கத்துல இருக்க ரேஞ்ச் வந்து கம்மியாயிட்டே இருக்கும். கிளாரிட்டி கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்டா கிடைக்கும். செக் பண்ணி பார்க்கலாம்.
ஒரு பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாக்ஸு வித் ஒரு மைக்கு வித் கிளிப்போட நீங்கள் இப்படி ப்ளக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஆடியோ ரிசீவர் மாதிரி நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. ஆண்ட்ராய்ட் மொபைல் வச்சுருந்தீங்கன்னா டைப் சியோடயே வருது. இல்லை ஆப்பிள் ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா லைட்னிங் அடாப்டரும் வருது.
இந்த மாதிரி இதை நீங்கள் இப்படி குத்தி ஆப்பிள் மொபைல் வச்சுருந்தீங்கன்னா ஆப்பிளில் இப்படி ப்ளக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னு ஆண்ட்ராய்டு மொபைலாக வச்சுருக்கீங்கன்னா ஆண்ட்ராய்டில் ஜஸ்ட்டு ப்ளக் பண்ணிங்கன்னா போதும். பண்ணதுக்கப்புறம் அந்த மைக்கை ஒரு பட்டன் இருக்குது, பவர் ஆஃப் பட்டன். இந்த பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கலர் வந்து க்ரீன் கலர் லைட் எரியும். க்ரீன் கலர் லைட் ஆனதுக்கப்புறம் பேர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படியே நீங்கள் சட்டில் ப்ளக் பண்ணிவிட்டு வீடியோவில் ப்ளே பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பேச ஆரம்பிக்கிறது எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ பாக்ஸில் வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா.
மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.